நீதிமொழிகள் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம். ஆரம்பத்திலே துரிதமாய் கிடைத்த சுதந்திரம் முடிவிலே ஆசீர்வாதம் பெறாது. ஆரம்பத்திலே துரிதமாய் கிடைத்த சுதந்திரம் முடிவிலே ஆசீர்வாதம் பெறாது. நன்றாய் இந்த வசனத்தை ஆண்டவருடைய பிள்ளைகள் கவனிங்கள். ஆண்டவர் என்ன சொல்றார் அப்படின்னு அந்த இடத்துல, ஆரம்பத்திலே துரிதமாய் கிடைக்கிற ஒரு ஆசீர்வாதம், ஒரு சுதந்திரம் முடிவில் அது ஆசீர்வாதமா இருக்காது. இன்றைக்கு இருக்கிற ஒரு ஒரு சிலருடைய நம்முடைய இருதயத்துல இருக்கிறது என்ன அப்படின்னா, எப்பவுமே நமக்கு வந்த ஆசீர்வாதங்கள் உடன் உடனே வரணும்னு நம்ம நினைப்போம். அவ்வளோதான். இன்னைக்கு இன்னைக்கு நம்ம வந்து வாழை மரத்தை நட்டுட்டோம் அப்படின்னா நாளைக்கு அது வந்து வளர்ந்து அது நாளைக்கு பூ பூத்து நாளைக்கு நமக்கு வாழைத்தாரை கொடுத்து அவ்வளோதான், நம்ம அடுத்த நாள் வாழைப்பழத்தை சாப்பிட்றணும் அப்படின்னு நினைப்போம். அவ்வளோதான். கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ளே இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள ஆண்டவர் வந்து கூரையை பிரிச்சாவது நம்ம கொடுக்கணும்னு நினைப்போம். ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள், ஆண்டவர் ஒரு மனுஷனை ஆசீர்வதிக்க நினைத்தார் என்றால் சில நேரங்களெல்லாம் ஆண்டவர் படிப்படியாகத்தான் ஆசீர்வதிக்கிறார். ஒருவேளை ஒரு சிலருக்கு ஆண்டவர் உடனே கொடுக்கிறார் அப்படின்னா அதற்கு முன்பாகவே அவர்களை கர்த்தர் அதற்கு தகுந்தது போல உருவாக்கி இருப்பார். இப்போ மோசேயை குறித்து வேதத்துல வாசிக்கும் போது வேதம் சொல்லுது, உடனே ஆண்டவர் அவன் கையில நாற்பது லட்சம் பேரை நடத்தக்கூடிய சாரி இருபது லட்சம் பேரை நடத்தக்கூடிய ஒரு ஒரு தலைமைத்துவத்தை ஆண்டவர் அவன் கையில கொடுக்கிறார் அப்படின்னா அந்த தலைமைத்துவத்தை அவன் கையில கொடுக்கறதுக்கு முன்னாடி நாற்பது ஆண்டு அவனை சோதிச்சார் ஆண்டவர். நாற்பது ஆண்டவர் அவனை உருவாக்குனார் ஆண்டவர். அதுக்கு பிறகுதான் அவனுடைய கையில கொடுத்தார். நம்ம என்னமோ உடனே தூக்கி கொடுத்துட்டார் அப்படின்னு நினைக்காதீங்க. யோசேப்பை குறித்து வேதத்துல வாசிக்கும் போது வேதம் சொல்லுது, யோசேப்பை கர்த்தர் பார்வோனுக்கு தலைவனாக மாற்றுவதற்கு கிட்டத்தட்ட பதினஞ்சு ஆண்டுகளும் ஆண்டவர் அவனை வெயிட் பண்ண வச்சாரு. பதினைந்து ஆண்டுகள் அவனை உருவாக்கினார். பதினெண்டு ஆண்டுகள் அவனுடைய கேரக்டரை ஆண்டவர் மாற்றினார். நிறைய மாற்றங்களை கொடுத்து திரும்ப ஆண்டவர் கர்த்தர் கொடுக்கிறார். ஆனா இன்றைக்கு இருக்கிற நிறைய ஜனங்கள், இன்றைக்கு இருக்கிற சில பிரசங்கங்கள் கூட எப்படி இருக்கு அப்படின்னா, நாளைக்கே நடந்துரும், நாளைக்கே நடந்துரும். ஆண்டவரை பொறுத்த அளவிலே உங்களை ஆசீர்வதிக்க சித்தமாகும் போது படிப்படியாய் வளர்ச்சி அப்படின்னா கிராஜுவலா ஆண்டவர் வளர பண்ணுவார். படிப்படியாய் கர்த்தர் வளர்ப்பார். இன்றைக்கு நாளைக்கு ஒரு மரத்தை பொறுத்த அளவில் அது இந்த வருஷத்துல இவ்வளவுதான் வளரணும்னா அவ்வளவுதான் வளரணும். அதுக்கு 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 அதிகமாய் வளர்ச்சி அடைஞ்சிச்சுன்னா நிச்சயமா சொல்றேன், நமக்கு அது ஆசீர்வாதமா இருக்காது. பொதுவாக நம்முடைய பிள்ளைகளை குறித்து எடுத்துக்கொள்ளுங்க. ஒரு பிள்ளைக்கு ஒரு அஞ்சு வயசானா அஞ்சு வயசுனுடைய வளர்ச்சி தான் ஆகணும். அஞ்சு வயசுல இருக்கிற பிள்ளை வந்து ஐம்பது வயசுனுடைய வளர்ச்சி இருந்துச்சுன்னா நம்மளால அந்த குழந்தையை ரசிக்கவே முடியாது, ரசிக்கவே முடியாது. ஆனா இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளே, நீங்கள் துரிதமாய் வளர வேண்டும் என்று நினைக்காதீர்கள். சிலர் வந்து உடனே பணக்காரனாகணும், நாளைக்கே பணக்காரனாகணும், நாளைக்கே ஜனங்கள் எல்லாம் வந்துடணும், நாளைக்கே நம்முடைய பேர் பிரஸ்தாபமாகணும். இல்லவே இல்லை, இல்லவே இல்லை. ஆண்டவர் படிப்படியாய் நம்மை வளர்த்துகிறவர். இந்த இடத்துல வேதத்துல வாசித்தோம், துரிதமாய் கிடைக்கிற அந்த சுதந்திரம் முடிவிலே ஆசீர்வாதம் பெறாது. இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, ஒரு தேவனுடைய பிள்ளை தான் கூட யாரை வச்சுக்க கூடாது, இல்லைன்னா யாரோட அதிகமான பழக்கம் வைக்கக்கூடாது என்றால், உங்களை அவசரப்படுத்துகிறவர்களோட ஆண்டவருடைய பிள்ளைங்க ஒரு நாளும் ஒரு நாளும் வந்து தொடர்பு வச்சுக்க கூடாது, பழக்கம் வச்சுக்க கூடாது. உங்களை சுற்றி நிறைய பேர் உங்களை அவசரப்படுத்தி கொண்டே இருப்பார்கள். பொதுவாக வந்து சில விளம்பரங்கள் கூட நீங்க நீங்க வந்து டிவிகளில் பார்க்குற விளம்பரம் கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப அவசரப்படுத்துறாங்க பாருங்களேன். ஐயோ நாளைக்கு நாளான்னைக்கு அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு, இன்னும் பத்து நாள், இன்னும் ரெண்டு நாள், இன்னும் ஒரு நாள் வாங்கிருங்க, இல்லைன்னா அவ்வளோ கிடைக்காது, போனா வராது அப்படின்னு நான் சொல்றேன். ஆண்டவர் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்க சித்தமானாரே ஆனால் அது எத்தனை நாட்களானாலும் உங்களுக்காகவே அது இருக்கும். அதை யாரும் புடுங்கவும் முடியாது, யாரும் பறிக்கவும் முடியாது. நீங்க அவசரப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த பொண்ணு உங்களுக்கா, அந்த பையன் உங்களுக்கா, அந்த மருமகளா உங்க வீட்டுக்கு வரணுமா, நீங்க கவலையப்பட வேண்டாம். ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைப்பாரே ஆனால் உங்களை தவிர வேற யாரும் அதை சுதந்திரித்து கொள்ள முடியாது. எத்தனை பேர் வந்தாலும், எத்தனை பணக்காரர்கள் வந்தாலும், எத்தனை படித்தவர்கள் வந்தாலும், எத்தனை காசு இருக்கிறவர்கள் வந்தாலும் அந்த சீட்டு, அந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு தான் வந்து சேருமே தவிர இன்னொருத்தருக்கு கண்டிப்பாக அது வர்றதற்கு வாய்ப்பு இல்லைங்க. அதுல ஆண்டவருடைய பிள்ளைகள் ரொம்ப கவனமா இருக்கணும். ஆனால் இன்றைக்கு நிறைய பேர் நம்ம செய்கிற மிகப்பெரிய தவறு என்ன அப்படின்னா, அவசரப்படுத்துகிறவர்களை நம்ம கூட வச்சிருக்கிறோம். பிரதர் உடனே அதை செஞ்சிருங்க பிரதர், உடனே அதை பண்ணிருங்கப்பா, உடனே அந்த கேஸ் ஃபைல் பண்ணிருங்கப்பா, உடனே அந்த பிரச்சனையை பண்ணிருங்கப்பா, அப்படி தூண்டிட்டே இருப்பாங்க பாருங்க. நாளைக்கு காலையிலுக்குள்ள நீ பண்ணுன அப்படின்னா அப்படி ஆயிரும், இப்படி ஆயிரும். பொதுவாக இந்த பொதுவாக பெரியவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, உங்க பிள்ளை மேல இன்னைக்கு உங்க பிள்ளை தப்பு பண்ணி இப்போ நீங்க அந்த பிள்ளை மேல கோவப்பட்டீங்கன்னா இப்போ அடிச்சிடாதீங்க, நாளைக்கு காலையில அடிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நாளைக்கு காலையில அவனுக்கு பனிஷ்மெண்ட் கொடுங்க அப்படின்னு. ஏன் அதை சொல்றாங்க அப்படின்னா, அவன் தப்பு பண்ணும் போதே பண்ணும் போது நீங்க பார்த்து அடிக்கிறதுக்கும் பன்னெண்டு மணி நேரம் தாண்டி அடிக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. தப்பு பண்ணும்போது பார்த்து அடிச்சீங்கன்னா ரொம்ப அடிச்சிருவீங்க. ஆனா பன்னெண்டு மணி நேரம் தாண்டி அடிச்சீங்கன்னா, ஆற போட்டீங்கன்னா உங்களுக்கு கோவம் பாதியா தணிஞ்சிரும். அதுக்கப்புறம் உங்க பலன் கூட்டியெல்லாம் அடிக்க மாட்டீங்க. அப்போ ஒரு தேவனுடைய பிள்ளைகளே, ஒன்று நீங்கள் நினைத்து கொள்ளுங்கள், உங்கள் குடும்ப வாழ்க்கையிலே கவனமாயிருங்கள். இப்போ உங்களை சுற்றி இருக்கிற யாராவது ஒருத்தர் அவசரப்படுத்துறாங்களா, உங்களை அவசரப்படுத்துறாங்களா? நான் சொல்றேன், நீங்கள் அமர்ந்திருந்து ஆண்டவருடைய ஆசீர்வாதம் என்கிறது, ஆண்டவருடைய வார்த்தை என்கிறது என்னன்னா, நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்திருங்கள். நீ அவசரப்பட வேண்டாம். ஏற்ற காலத்துல ஆண்டவர் உங்களுக்கு செய்வேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். ஆமேன் சொல்லுங்கள். துரிதமாய் கிடைக்கிற ஆசீர்வாதம் முடிவில் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மகிமையை கொடுக்கவே கொடுக்காது. கண்டிப்பா அது அது தராது அப்படின்னு நான் நம்புறேன். நீங்க வேதத்துல நீங்கள் வாசிப்பீர்களே ஆனால் யூதாஸ் காரியத்தை குறித்து வேதம் சொல்லுது, யூதாஸ் காரியத்தை அவர்கள் துரிதப்படுத்தினார் துரிதப்படுத்தினார்கள். அவசரமா போப்பா, உடனே பணம் கிடைச்சிருமாப்பா. அந்த துரிதப்படுத்தினுடைய விளைவு அவன் ஒரு மிகப்பெரிய பாவத்திற்குள்ளே தள்ளப்பட்டு ஆண்டவருடைய அன்பை இழந்து பரிதாபத்திற்குரியவனாய் மாற்றினான். ஸோ இன்னைக்கு எல்லாரும் நம்ம ஆண்டவருடைய சமூகத்தில் நம்ம ஜெபிக்க போகிறோம். ஆண்டவரே, ஆலோச நிறைய பேர் ஆலோசனையை கேட்க விடாமல் துரிதப்படுத்துவார்கள். ஸ்தோத்திரம். உங்களை அமர்ந்திருக்க விடாமல் உங்களை துரிதப்படுத்துவார்கள். பிரதர், அந்த பிஸ்னஸ் ஆரம்பிங்க, இந்த பிஸ்னஸ் ஆரம்பிங்க, இந்த பணத்தை இங்கே கட்டுங்க, இந்த பொருளை இங்கே வாங்குங்க. இல்லை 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 இல்லை, என்னை அவசரப்படுத்துகிற நபர்களோடு நான் ஒரு நாளும் என்ன வைத்திருக்க மாட்டேன்னா ஐக்கியம் வச்சிருக்கவே மாட்டேன். நிதானம் நமக்கு தேவை. ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. நீ யோசேப்பை குறித்து கூட வேதத்துல வாசிக்கும் போது வேதம் சொல்லுது, அது வரைக்கும் யோசேப்பு ரொம்ப பொறுமையா இருந்த யோசேப்பு பானபாத்திரக்காரனுடைய தலைவனிடத்துல சொல்லுகிறான், நீ ராஜாவினிடத்துல போகும்போது என்னை நினைத்து என்னை வந்து சொல்லு அவரிடத்துல அப்படின்னு சொல்றான். நான் என்ன நம்புறேன்னா, அடு வசனம் சொல்லுகிறது, பானபாத்திரக்காரனுடைய தலைவன் யோசேப்பை மறந்துட்டான். ஏன் மறந்துட்டான் அப்படின்னா, நான் உன்னை உயர்த்துவேன்டா, உன்னை உயர்த்துறதுக்கு ஒரு காலம் வச்சிருக்கிறேன், உன்னை உயர்த்துறதுக்கு ஒரு நாள் வச்சிருக்கிறேன். அதற்கு முன்பாக நீ எத்தனை அவசரப்பட்டாலும் அந்த ஆசீர்வாதம் உனக்கு வராதுப்பா. நான் ஒரு காலம் வச்சிருக்கிறேன். நான் ஒரு ஆண்டவருடைய நேரம் சரியானதாக தான் இருக்கும். ஆண்டவருடைய டைம் பெஸ்ட் டைமாக இருக்கும். ஆண்டவர் கொடுக்குற நேரம் அது அது முன்னாடி இருக்காது, பின்னாடி இருக்காது. சரியான நேரத்தில் நமக்கு உதவியை அனுப்புறதற்கு ஆண்டவர் உங்களுடைய பார்வைக்கு ஒருவேளை ஆண்டவர் காலதாமதம் பண்றது போல தோணலாம், லேட் பண்றது போல தோணலாம். இந்த சத்தத்தை கேட்கிற அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, உங்களை பல பேர் உங்களை அவசரப்படுத்தி கொண்டே இருக்கலாம். காலம் போயிடுச்சு, நாள் போயிடுச்சு, ஆண்டவரை நம்பிட்டு இருக்காத, அமைதியா இருக்காத, நீ இறங்கு, நீ கிரியை செய். நான் சொல்றேன், இல்ல இல்ல, ஆண்டவர் உங்களுக்கு தருவார். உங்களுடைய பார்வை அல்ல, ஆண்டவருடைய பார்வை வித்தியாசமானது. ஆமேன் சொல்லுங்கள். ஸோ ஆண்டவருடைய பிள்ளைகள் நம்பர் த்ரீ, மூன்றாவது யாரை கூட வச்சுக்க கூடாதுன்னா, நம்மை அவசரப்படுத்துகிற மனிதர்களை கூட வச்சுக்க. அவசரப்பட்டு கல்யாண வாழ்க்கை என்கிறது அவசரப்பட வேண்டிய விஷயம் அல்ல. வீடு கட்டுகிறது என்கிறது அவசரப்பட வேண்டிய விஷயம் அல்ல. ஒரு கார் வாங்குறது என்கிறது அவசரப்பட வேண்டிய விஷயம் அல்ல. எதையுமே ஆண்டவருடைய பிள்ளைகள் நிதானமாக தான் செய்யணுமே தவிர அவசரமா செய்யவே கூடாது. அவசரமா செய்யக்கூடாது. அவசரமாய் செய்கிற எதுவும் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கவே இருக்காது. பொறுமையா செய்யுங்க, யோசிச்சு ஆண்டவரிடத்துல கேட்டு செய்யுங்க, அது உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். ஆமேன்னு சொல்லுங்க.